புரட்டாசி மாசம் வந்தாலே சைவ விரும்பிகளுக்கு ஒரு கூடுதல் கொண்டாட்டம் தான். அதுல ரொம்ப யூனிக்கா எங்க கண்ணுல பட்ட விஷயம், புரட்டாசி மாசத்துல சிறப்பான நாளா சொல்லப்படுற சனிக்கிழமைகள்ல மட்டும் கிடைக்கிற இந்த ஸ்பெஷல் புரட்டாசி மீல்ஸ் தான். பதினெட்டு ஐட்டங்களோட இந்த புரட்டாசி ஸ்பெஷல் மீல்ஸை தருது Chennai Velachery Dhandeeswaram நகர்ல செயல்படுற Andhikkadai. கடந்த நான்கு வருடங்களா வருடத்தின் இந்த நான்கு புரட்டாசி சனிக்கிழமைகள்ல மட்டும் இந்த சிறப்பு புரட்டாசி உணவை செஞ்சு தராங்க.
சக்கரை பொங்கல், அப்புறமா புதினா சாதம், அப்புறமா தயிர் சாதம், இது வந்து வத்தக்குழம்பு சாதம், இது வந்து புளியோதரை, இது கொஞ்சமாக பிரிஞ்சி சாதம், இது தேங்காய் சாதம், இது எள்ளு. எள்ளு வந்து ரொம்ப ஃபேமஸ். சனிக்கிழமைனா பெருமாளுக்கு எள்ளு சாதம், அவியல், பொரியல், இது ஒயிட் ரைஸு, கொஞ்சம் சாம்பார், ரசம், இதுக்கு தொகையல், இது வந்து மாவிளக்கு, நம்ம எப்போதும் படைக்கிற மாவிளக்கு, இது வடை, இது வந்து பானகம் வத்தல். இது வந்து ஒன் நைன்ட்டி ருபீஸு, பார்சல் வந்து டூ டென் ருபீஸ்.